கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.
கற்றாங்கு எரியோம்பி
எரியோம்பி
கலியை வாராமே
கலியை வாராமே
செற்றார் வாழ்த்தில்லை
பெற்றார்
சிற்றம்பலமைய
பலமேய
முற்றாவன் திங்கள்
ராவண் திங்கள்
முதல்வன்
முதல்வன்
பாதமே
பாதமே
பற்றா நின்றாரை
கற்றானுன்றாரை
பற்றா பாவமே.
கற்றா பாவமே.
நன இரவாத இன்ப அன்பு வேண்டி
இரவாத இன்ப அன்பு வேண்டி
பின் வேண்டுகின்றார்
வேண்டுகின்றார்.
பிறவாமை வேண்டும்
பிறவாமை வேண்டும்
மீண்டும் பிறப்பு உண்டேல்
மீண்டும் பிறப்புண்டேல்
உன்னை என்றும் மறவாமை வேண்டும்.
உன்னை என்றும் மறவாமை வேண்டும்.
இன்னும் வேண்டும்
இன்னும் வேண்டும்.
நான் மகிழ்ந்து பாடி
நான் மகிழ்ந்து பாடி
அறவா
அறவா
நீ ஆடும் போது
நீ ஆடும் போது
உன் அடியின் கீழ் இருக்க என்றார்.
உன்னடியின் கீழ் இருக்கின்றார்.
திருச்சிற்றம்பலம். இந்த இரண்டும் நடராஜ பெருமானை பார்த்து முதலிலே சொன்னியது ஞானசம்பந்த பெருமானுடைய பண் குறிஞ்சிக்குரிய பதிகம் சிதம்பரத்துக்குரியது. கோயில்களுக்கு கோவில் சிதம்பரம் என்று சொன்னேன். ஆகாசத்தலம் சிதம்பரம் என்பதை சொன்னேன். சனகசனாதி சனந்தன சனக்குமார் என்று சொல்லக்கூடிய நால்வருக்கு அருள் செய்த தலம் சிதம்பரம் என்று சொன்னேன். பதஞ்சலி வியாக்கிரபாதருக்கு அருளிய தலம் சிதம்பரம் என்று சொன்னேன். எண்ணாயிரம் கோடி தேவர்கள் காண நின்று ஆடிய பூமியிலே பூமியில் உள்ள உயிர்களும் எண்பத்து நான்கு நூறு ஆயிரம் ஜோனி பேதத்திலே உற்பவிக்கப்படுகின்றதாகிய பூமியிலே இருக்கக்கூடிய சீவராசிகளும் அண்டத்திலும் சண்ட பிண்டத்திலும் இருக்கக்கூடிய கீழே ஏழு மேலே ஏழு பதினாலு லோகங்களிலே இருக்கக்கூடிய அத்தனை உயிர்க்கங்களும் அந்த நடராஜ பெருமாளுடைய திருநடனத்தை பார்த்தார்கள். அது எப்போது என்று கேட்பீர்கள். அதுதான் மார்கழி திருவாதிரை. இந்த மார்கழி திருவாதிரையை பற்றி உங்களுக்கு சொன்னேன். இந்த மார்கழி திருவாதிரையிலே சூரியன், சந்திரன், திருவாதிரை நட்சத்திரம் மூன்றும் ஒரே நேர்கோட்டில் பூமிக்கு கிட்ட நெருக்கமாக வந்து, இப்போ சூரியன் கிட்டத்தட்ட எத்தனை லட்சம் மைல் இல்லையா, பல லட்சம், பூமியிலிருந்து பல லட்சோப லட்சம் மைல்களில். சந்திரன் சூரியனுக்கு பின்னாடி இருக்குது, அதுவும் பல லட்சம் லட்சம் மைல். அதே போல் இது ரெண்டுக்கும் மேலே நிற்கிறது ஆதிரை. எதுக்கு? சூரியனுக்கு அது மகா நெருப்பு, சூரியனால் தாங்க இயலாது. திருவாதிரை நெருப்பினுடைய அந்த அதுதான் பெருநெருப்பு. அது சொல்கிறார் அருணகிரியார் படிவர் சொல்கிறார் ஒரு திருப்புகழ்ல, அது பெரு நெருப்பண்ணை சிவனுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய திரு ஆதிரை பெருநெருப்பு, அதுக்கிட்ட யாரும் போகல. அவ்வளோ அக்னி அக்னி சூரியனே சூரியனே பயந்துக்கிட்ட போகிறேன். அப்போ சூரிய மண்டலத்திலேருந்து பல லட்சோப லட்சம் அந்த ஆகாசத்திலே, ஆகாசத்தினுடைய ஆதி எங்கே இருக்கோ அந்த இடத்துல இருக்கக்கூடியது. அது இந்த மெல்ல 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 மெல்லவாக வந்து இந்த மார்கழிக்கு இந்த வருஷம் பூரா வந்து கொண்டே இருக்கும். மார்கழி திருவாதிரைக்கு பூமிக்கு கிட்ட வருது, பூமிக்கு கிட்ட வருது. பூமிக்கு கிட்ட வாரதனுடைய முக்கிய நோக்கம் இந்த பூமியில் தான் உயிர்கள் எல்லாம் கண்ணால் காணக்கூடிய உயிர் வர்க்கங்கள் எல்லாம் பூமியில் இருக்குது. அது நீங்கள் பாருங்கள், எல்லாம் பார்க்க பச்சையாக இருக்குது. பூமியில் ஒரு பெரிய சிறப்பு, எல்லாம் பார்க்க பச்சையாக இருக்குது. ஆனால் பூக்கைக்குள்ள எத்தனை நிறம், எத்தனை ஆயிரம் நிறம் வருது பாருங்க. சும்மா இந்த சைட்டில் பார்த்துட்டு வாங்க, பச்சையாக தான் எல்லாம் முளைக்குது.
அதுதான் அம்பாளுடைய வடிவம். ஆனால் அதுக்குள்ளே இருக்கிறது எத்தனையோ மனோரம்யமான அழகு, மனோரம்யமான நறுமணம். இப்போ புரியுதானே? இதையெல்லாம் யார் கொடுக்குறார்? இறைவன் தான் கொடுக்குறான். மல்லிகையை பார்த்தோன்னே மணக்குதா? இல்லை. மல்லிகை இப்போ என்ன இது? இந்த மல்லிகை, அடுத்த ரெண்டாவது மல்லிகை பவள மல்லிகை, இன்னொன்று சொல்லுங்க. சோ சுவாமி கட்டுற சின்ன சின்ன பூ, ஊசி மல்லிகை. அடுத்த மல்லிகை வாடா மல்லிகை இல்லை. நான் சொல்கிறேன், எனக்கு நினைவு இருக்குது, கொஞ்சம் இது தடுப்பு. அது மல்லிகை, முல்லை, சாரி முல்லையை பாருங்கள், ஆறு இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் ஒரு தத்துவங்களோடு இருக்குது. தாமரையில் எத்தனை இதழ் இருக்கும்? சாதாரண தாமரையில் நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு இதழ் கொண்ட தாமரைகள் இருக்கிறது. ஆயிரத்தி எட்டு இதழ்கள் கொண்ட தாமரையும் இருக்கிறது. அது எங்கேயாவது உருவாகி சில இடங்களில் இப்போ இந்தியாவிலெல்லாம் இருக்குது. அதை காட்டுறாங்க படத்தில், பூவோடையே காட்டுறாங்க, மரத்தோடையே. அப்போ இயற்கையினுடைய படைப்பு என்பது மிக மிக விசித்திரமானது. அப்போ இயற்கையினுடைய தோற்றமாகத்தான் இறைவனை ஞானசம்பந்த பெருமான் பார்க்கிறார். அவருடைய பாடல்களெல்லாம் இயற்கையோடு சேர்த்து, கிளியே இங்கே வா தேனொடு பால் முறையாலே உண்ண தருமல் சிறையாரும் மடக்கிளியே இங்கே வா தேனொடு பால் முறையாலே உண்ணத்தருவன், நீ எனக்கு ஒரு உதவி செய்ய வேணும். மொய் பவளத்தொடு தரளம் துறையாரும் கடற்தோணி புறத்து ஈசன். அந்த ஈசனை சொல்ற இயற்கையிலே பவளம் முத்து இவையெல்லாம் அந்த பிரம்மபுரத்தினுடைய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய கடல்களில் இருந்து கொண்டு கொட்டுது. துறையாரும் கடல் தோணிபுரத்து ஈசன், தோணிபுரத்து தான் பிரம்மபுரம், புறத்தீசன் துளங்கும். ரொம்ப பிரமாதமாக இருக்கிறார் சுவாமி. இளம் பிறையாளன் சுவாமி எப்படி சொல்றார்? பிறைய சூடுனாலே அவர் எப்பயுமே இளமையாக இருக்கிறார். இளம் பிறையாளன் திருநாமம் எனக்கு ஒரு கால் பேசாயே. கிளியை பார்த்து அந்த ஜீவாத்மா இந்த பரமாத்மாவினுடைய பெயரை சொல்லி சொல்லி சொல்லுது. அது சொல்றதுக்கு முந்தி அந்த கடத்தோணிபுரம் எப்படி இருக்கிறது அது இயற்கையோடு சேர்த்து பாடுற. வண்டு பாட மயிலால வண்டு பாட மயில் ஆல வண்டு பாட மயில் ஆல மான் கன்று துள்ள வரி கண்டை பாய சுனை நீல மொட்டு அல்லரும் கேதாரமே. திருக்கேதாரத்தினுடைய காட்சியை இவ்வளோ அழகாக சொல்கிற பாருங்க. வண்டு பாட பூக்களில் இருக்கக்கூடிய அந்த தாதை தேனை குடிப்பதற்காக வண்டுகள் நின்று ஒவ்வொரு வண்டும் ஒவ்வொரு விதமாக பாடுது ஐயா. அது அந்த பூஞ்சோலைக்கு போனால் தான் அந்த நாதத்தை கேட்கல எப்படின்னு சொல்லிடல. நான் அதை கேட்டிருக்கிறேன். இந்த பூஞ்சோலைகளுக்குள்ள காடு அடர்ந்த காடுகளில் போகும் பொழுது இந்த காட்டு கரையில் இந்த காட்டு மல்லிகை பூத்து இருக்கும், காட்டு பூமரங்களெல்லாம் பூத்திருக்கும். அதில் அந்த வண்டு நின்று எல்லா வண்டுகளும் எல்லா ஜாதி வண்டுகளும் மயிலால இந்த வண்டு பாடுற சத்தத்தை கேட்டு அங்கே மரங்களில் இருக்கிற மயில்கள் கீழே இறங்கி நின்று ஆடுது. மான் கன்று துள்ள இதை பார்த்துட்டு என்ன செய்யுது மான்? காட்டுக்கு இருக்கிற மான் ரொம்ப உணர்ச்சி பிரவாகத்தில் துள்ள எங்கே துள்ளி அந்த குளத்தில் போய் துள்ளி குடிச்சு தண்ணீர் குடிச்சு கொண்டிருந்தது. குளத்தில் நின்று துள்ளுது. அந்த மான் கண்டோட குழம்பு அங்கே இருக்கிற வரி கெண்டையில் பட்டுட்டுது, கெண்டை மீனில். அந்த மீன் வந்து நிலத்தில் விழுது.
அது எங்கே விழுகிறது? தாமரை மொட்டில் போய் விழுகுது. அதைத்தான் சொல்கிற பெரிய விஷயம். வண்டுபாட மயிலால மான்கன்று துள்ள வரி கண்டை பாய சுனை நீலம் நீலோற்பலம் என்று சொல்லக்கூடியதாகிய அந்த ஒரு ஜாதி தாமரையில் அது ஒரு ஒரு வகை. அதுதான் சொல்றார். அல்லி கமலத்து அயனோ அல்லி கமலத்து மாலும். அல்லிக்க அவ மாணிக்கவாசகர் என்ன ஒரே சொல்ல சொல்லி விட்டுறார் சுவாமி. அல்லி கமலத்து அயனும் மாலும். நாங்கள் அதை ரெண்டாக பிரித்து பார்க்குவோம். ரெண்டும் அல்லி தான். தாமரைக்கு அல்லி என்ற ஒரு பேர். அப்போ வெண்தாமரையும் அல்லி, செந்தாமரையும் அல்லி. வெண்தாமரையில் இருப்பவன் பிரம்மன், செந்தாமரையில் இருப்பவன் மகாவிஷ்ணு மகாலட்சுமி. அப்போ இந்த நீலோற்பலம் அதில் ஒரு ஜாதி, இந்த தாமரை இனத்தில் அது ஒரு ஜாதி. நீலோற்பலத்தில் வெள்ளை நீலோற்பலம் இருக்குது, சிவப்பு நீலோற்பலம் இருக்குது, நீல நீலோற்பலம் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும். இந்த அம்பாளுக்கு கூடுதலாக நம்ம இதுக்கு இல்லை. இந்த சிவப்பு நீலோற்பலம் நவாலி சிந்தாமணி பிள்ளையார் கோயிலில் இருக்குது, போய் பார்க்கலாம் நீங்கள். நீல நீ நீலோற்பலம் குளங்கள்ல எல்லாம் நீங்கள் இப்போ போய்க்குள்ளே வரைக்குள்ளே பார்க்கலாம், அது இப்படி பூத்திருக்கும். வரி கண்டை பாய, எங்கே பாயுது? சுனை, சுனைக்குள்ளே, எதுக்குள்ளே? குளத்துக்குள்ளே. சுனை நீல மொட்டு அல்லரும் கேதாரமே. எவ்வளவு அழகை சொல்லி அந்த கேதாரத்தில் இருக்கிற இறைவன் சொல்றார். தொண்டரஞ்சு களீரும் அடக்கி. தொண்டைகள் அஞ்சுற கலரு எது? மெய்வாய் கண்மூக்கு செவி, இது கலரு. அஞ்சும் யானை. கண்ணொன்றை பார்க்கும், காதொன்றை கேட்கும், மெய்யொன்றை விரும்பும், வாய் ஒன்றை பேசும். சரிதானே ஐயா? பொல்லாத சாமான். அப்போ இதை அடக்கக்கூடிய சக்தியை இறைவன் கொடுக்குறார் இசையால். தொண்டரஞ்சு களீரும் அடக்கி, அந்த தொண்டர்களுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய இந்த யானைகள், அந்த யானை மத யானை என்று சொல்றது. இந்த அஞ்சு யானையும் அடக்கக்கூடிய சக்தி இந்த இசைக்கு இருக்கிறது, இந்த இறைவனுக்கு இருக்கிறது, இந்த தமிழுக்கு இருக்கிறது, இந்த தேவாரத்துக்கு இருக்கிறது.
சுரும்பார் மலர். எப்படி சுவாமிக்கு பூ கட்டுறாங்க, சுரும்பா எடுத்து கட்டணும், விரியக்கூடாது. மலை விரிஞ்சா பூ அதை சுவாமிக்கு மாலையாக கட்டக்கூடாது. சுரும்பு மொட்டு எப்போ விரியும்? சுவாமிக்கு கொண்டு போய் சாத்தி நாம் பூசை காஜ காலையில் செய்யும் பொழுது தான் அந்த பூக்கள் எல்லாம் விரியும். அப்போ அந்த வண்டுகள் எல்லாம் வெளியே வரும். இப்போ ஏதோ ஒரு வகையால் உள்ளுக்கு போயிருக்கும். சுவாமி அடியில் இவ்வளோ வண்டு எப்படி எப்பா வந்தது? நீங்கள் போய் திருச்செங்கோட்டில் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான வண்டுகள் சுவாமி சுவாமி முழுக்க மாலை அர்த்தநாரீஸ்வரர் பாதி பெண். ஓ அது பாசானம், நவபாசானத்தினால பிருங்கு முனிவரால் சமைக்கப்பட்டது. பிருங்கு முனிவர் தானே அம்பாள் அம்பாள் இல்லாமல் தனி சிவனோடு இருக்கணும்னு வேண்டினவர். அவரால் நான் சரியாக அதை அத்தான் இருக்க வேணும்னு நினைக்கிறேன். அந்த சுவாமிக்கு, அர்த்தநாரீஸ்வரர் சுவாமிக்கு காலையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்டிருக்கிற மாலையால் தேன் வழியும். அவங்க நாலு மணிக்கே போட்டுருவாங்க. அஞ்சு மணிக்கு எல்லாம் பிரிஞ்சு அந்த தேனெல்லாம் டொக் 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 டொக்குன்னு வழிஞ்சு அந்த சுவாமிக்கு கட்டியிருக்கிற பட்டு வேஷ்டி இருக்குத்தானே, அந்த வேட்டியில் ஒழுகும். அதைத்தான் சொல்கிறார் அப்பர், அனுபவிச்சு பாடுறார். நான் இந்த திருவடி என் தலை மேல் வைத்தார். எப்படி திருவடி நினையும்? இனந்துருவி ஏறத்து உற்ற இன மலர்கள் கொண்டு. தேவைகள் எல்லாம் என்ன செய்யும்? எண்ணாயிரம் கோடி தேவைகள், கொஞ்சம் லட்சம் பேர் இல்லை, அவ்வளோ பேர் பூ பிடுங்கி சுவாமிக்கு வைக்கிறாங்க. நினைந்து உருகுமடியாரை நெய்ய வைத்தார். நெல்லாமே தீவினைகள் நீங்க வைத்தார். சினந்து உருகும் களிற்றின் உருவை போர்வை வைத்தார். கோமா வந்த யானையை பிடிச்சி அப்படி பிச்சு போட்டு அறையில் கட்டிடுறேன் அரக்கன். செழுமதியின் தளிர் வைத்தார் இளம்புரை சந்தன். சிறந்து வானோர் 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 இனம் துருவி மணிமகுடத்து அறத்தூற்ற இனமலர்கள் போது அவுந்து மகிழ்வாய்ப்புல்கி நனைந்தனைய திருவடி. அப்போ இந்த தேவர்கள் எல்லாம் ஒரு ஆள் மல்லிகை, ஒரு ஆள் பிச்சி, ஒரு ஆள் முல்லை, ஒரு ஆள் சண்பகம், ஒரு ஆள் இப்படியாக ஒரு ஆள் இருவாட்டி, எத்தனை ஒவ்வொரு பூவிலும் எத்தனையோ ஜாதிகள் இருக்கிறது. மல்லிகைன்னா அதில் ஒரு பத்து ஜாதி மல்லிகை இருக்குது, ரோஜாவில் பத்து ஜாதி இருக்குது, செம்பரத்திலே பத்து ஜாதி இருக்குது. இப்போ நிறைய பூக்களை கண்டுபிடிச்சு கொண்டிருக்கிறாங்க விஞ்ஞானிகள். அப்போ இதெல்லாம் இறைவனுக்கு கொண்டு போய் இதில் நறுமண பூக்கள் மாத்திரம்தான் வைக்கணும். நறுமணம் இல்லாத பூவை சுவாமிக்கு வைக்கக்கூடாது, பெரிய பாதகம். ஆனால் இலங்கையில் என்ன செய்கிறாங்க? விலைக்கு பூ வேண்டி வச்சுறாங்க, வெள்ளைப்பூ. அதை மணந்து பாருங்க, அதில் மணம் கிடையாது, அதில் மணமே இல்லை. இந்த வெள்ளவத்தை சந்தையில் வெள்ளவட்டை அந்த பம்பலப்பட்டி பிள்ளையார் கோயிலுக்கு முன்னுக்கும் அவன் நிறைய மாலை எல்லாம் மல்லிகை மாலை சும்மா செக்கு செக்கு செக்குன்னு தூங்கும். எல்லாம் விழுந்தடித்து வேண்டி பொம்பளைகள் கொண்டை கட்டுறது, சுவாமி கொடுக்குறது. ஒரு மாலையில் கூட நறுமணம் இல்லை. அந்த பூக்கள் வைக்கக்கூடாது சுவாமிக்கு. என மலைகள் போது அவிழ்ந்து போது மட்டு அவிழ்ந்து மதுவாய்ப்பில்கி. அந்த மலர்கள் விரிந்த உடனே அந்த மலருக்குள்ளால் என்ன வரியுது? தேன் வரியுது. சுட்டு சுட்டு சுட்டா தேன். மது வாய்ப்பில்கி. அந்த பூக்களுடைய வாயிலுக்குள்ளால் என்ன வரியுது? அப்படியே தேன். அந்த தேன் சுவாமிகிற உடுப்பு முழுக்க நனைஞ்சு நனைஞ்சது போதுமா? நனைஞ்சு அவருடைய பாதம் முழுக்க தேனாக ஒழுகுது. யாருடைய பாதம்? சிவனுடைய பாதம். நனைந்தனைய திருவடி என் தலை மேல் வைத்தார். ஆறு நல்லூர் எம் பெருமானார் எப்படி வைத்தார்? நல்லவாறே நல்லவாறே எல்லா உலகத்திலே கிடைக்கக்கூடிய அத்தனை நன்மைகளும் பிறப்பிலே கிடைக்கக்கூடிய போன போன பிறப்புகளிலே செய்திருக்கக்கூடிய புண்ணியங்கள் எல்லாத்தையும் சேர்த்து நீ அனுபவி என்று சொல்லி சுவாமி கொண்டு திருப்பாதத்தை வைக்கிறார். அதனால் திருப்பாதம் இறைவனுடைய திருப்பாதம் நான் உங்களுக்கு முதல்ல சொல்லியிருக்கிறேன், முகத்தை பார்த்து கும்பிடக்கூடாது. நீங்கள் எந்த தெய்வத்தையும் முகத்தை பார்த்து கும்பிடக்கூடாது, தப்பு. சும்மா போய் நின்று வேடிக்கை பார்க்குற வேலை எதெல்லாம். பாதம்தான் அருளுக்குரியது. அம்பாவுடைய திருப்பாதங்களாக இருக்கட்டும், சிவனுடைய திருப்பாதங்களாக இருக்கட்டும், திருமாலுடைய திருப்பாதங்களாக இருக்கட்டும், திருப்பாதங்கள் தான் மனிதர்களுக்கு தேவையானது. தேவர்களை பற்றி எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் யார்? நாங்கள் மனிதர்கள், நாங்கள் சாதாரண ஜீவராஜிகள். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படு துயராயினவெல்லாம் நிலம் தரம் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளொடு பெருநிலம் அளிக்கும் பலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன். நாராயண நாராயணனுடைய திருநாமத்தில் இவ்வளவும் இருக்குது. அதே போல் இந்த இறைவனுடைய திருநாமத்தை சொல்லுறவர்களுக்கு, அதை கேட்பவர்களுக்கு அதை நான் அடிக்கடி சொல்லி கொண்டு வாரேன். மாதோர் கூரனை வலஞ்சுழி மருவிய மருந்தினை மருந்து, இறைவன் இறைவன் எப்பேற்பட்டவன் மருந்து. மருந்து எப்படி இருக்கும்? அது அருமையாக தான் இருக்கும். எங்களோட ஊரில் ஒரு பரியாரியார் இருப்பார். குழந்தை சுகமில்லைன்னா அந்த அவன் தாய் கத்தி கொண்டு தூக்கி கொண்டு ஓடும். அவன் சிரித்து கொண்டு உட்கார சொல்லுவார். உள்ளுக்கு போய் இப்படி ஒரு இதை பிடிச்சி ஆட்டி போட்டு ஒரு கண்ணுக்கு தெரியாத குளிசியை கொண்டு வந்து இதை தேனில் கரைச்சி கொடுங்கடுவார். கண்ணுக்கு கண்ணுக்கு தெரியாது, கண்ணுக்கு தெரியாத குளிசை கஸ்தூரி, இதை கொண்டாந்து தேனில் கரைச்சி கொடுங்க, சரியாக போயிடும். ஐயா ஒரு மூன்று குளிசை கொடுங்க, கோரசன குளிசை, இதெல்லாம் கண்ணுக்கு இந்த உப்பு அதில் தான் அவ்வளோ. அப்போ மருந்து எப்படி ரொம்ப அருமையாக இருக்கணும். மருந்தை நட்டு வாயை பிளந்து கண்டு அப்படியே குடிச்சிடக்கூடாது, மருந்தை குடிச்சு போடக்கூடாது, மருந்தை மருந்தாக தான் பாவிக்கணும். ஆனால் மருந்துக்கும் பேர் இப்போ மருந்துன்னு வச்சுருக்கிறாங்க. இன்னொரு விருந்து இருக்குது, அதையும் இப்போ மருந்துன்னு தான் சொல்கிறாங்க.
கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.